டாக்டர், எங்கள் பெரியம்மாக்கு ஒருத்தவங்களுக்கு metastatic breast cancer அப்படின்னு சொன்னாங்க. ஸ்டேஜ் ஃபோர்னு சொல்கிறாங்க. பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி பார்த்தேன், ஸ்டேஜ் ஃபோரில் இருந்தாங்க. அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். பெருசாக ட்ரீட்மெண்ட் பண்ணல. அதுக்கப்புறம் கட்டி பெருசாகி வயிறுலாம் வீக்கமாகி இறந்துட்டாங்க டாக்டர். எங்கள் பெரியம்மாக்கும் ஸ்டேஜ் ஃபோர்னு சொல்கிறாங்க டாக்டர். எனக்கு பயமாக இருக்குது, ட்ரீட்மெண்ட் பண்ணலாமா இல்லை கடைசி நேரத்தில் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விடுறது கரெக்டாக? எனக்கு ஒரு மாதிரி குழப்பமாக இருக்குது. மெட்டாஸ்டாட்டிக் பிரஸ்ட் கேன்சர்னால் என்னன்னு தெளிவாக சொல்கிறீங்களா? Metastatic breast cancer அப்படின்னா ஒரு ஓவராலாக சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்? அது வந்து ஸ்டேஜ் ஃபோர், அதாவது மார்பகத்துலேருந்து வேறு பகுதிக்கு நோய் பரவி இருக்கு. இதுதான் metastatic breast cancer. இது எல்லாமே ஒரே கேட்டகரியில் ஃபஸ்ட்டு கொண்டு வரவே கூடாது. மெட்டாஸ்டாட்டிக் பிரஸ்ட் கேன்சராக இருக்கும்போது அந்த மெட்டாஸ்டேசிஸை எப்படி கண்டுபிடிச்சோங்கிறது நம்பர் ஒன். மெட்டாஸ்டேசிஸ் ஆயிருக்கிறதுனால ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு இருக்கா அப்படிங்கிறது நம்பர் டூ. அது எத்தனை இடத்திற்கு பரவி இருக்குங்கிறது நம்பர் த்ரீ. நாலாவது, பரவி இருக்க ஆர்கன்னால, எக்ஸாம்பிள் இப்போ லிவருக்கு பரவி இருக்கு, லிவர் ஃபங்க்ஷன் ஏதாவது அஃபெக்ட் ஆயிருக்கா, இல்லை பரவி இருக்கு லிவர் ஃபங்க்ஷனிங் கரெக்டாக இருக்கு, புரியுதா? இவ்வளோ கேள்வி நம்ம மனசில் வரணும். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு சினாரியோ சொல்கிறேன், உங்களுக்கு புரியும். இப்போ ஒருத்தவங்க வந்து தலைவலின்னு வராங்க. தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேராசிட்டமால் போட்டேன், சரியாகல. தொடர்ந்து தலைவலி இருந்துக்கிட்டே இருக்குது. சரின்ட்டு ஸ்கேன் பண்ணலான்னு ஒரு சிடி ஸ்கேன் எழுதி தரேன். சிடி ஸ்கேனில் பார்க்கும்போது பிரெயினில் ஒரு கட்டி இருக்குது. இது கேன்சர் கட்டியாக பிரெயினில் வரதா இல்லை வேற எங்கேருந்து பரவி இருக்கான்னு டவுட்டாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பெட் ஸ்கேன் எடுங்க. இல்லை நான் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஸ்கேன் எழுதுறதுக்கு முன்னாடி பேஷண்ட் எக்ஸாமின் பண்ணி பார்த்துருப்பேன். அதில் மார்பகத்தில் கட்டி இருக்க மாதிரி டவுட்டாக இருந்துச்சுன்னா பெட் ஸ்கேன் கொடுக்க போகிறேன். இப்போ கொடுத்ததில் பார்த்தா மார்பகத்தில் ஒரு கட்டி இருந்து பக்கத்தில் இருக்க நெறி கட்டிக்கு போய் எலும்பு பகுதியில் பரவி அப்புறம் பார்த்தா மூளையிலையும் ஒரு கட்டி இருக்குது. இது ஒரு சினாரியோ. இந்த சினாரியோவில் என்ன புரிஞ்சுக்கணும், இது மெட்டாஸ்டாட்டிக் கேன்சர் தான், மெட்டாஸ்டாட்டிக் breast cancer தான். இப்போ பேஷண்ட்டுக்கு மூளையில் கட்டி வந்து அந்த கட்டி மார்பகத்தில் இருக்குது, பட் அவங்களுக்கு வலி இல்லை தொந்தரவு இல்லைங்கிறதுனால அதை பற்றி அவங்களுக்கு பெருசாக தெரியலை. மூளையில் கட்டி வந்து அந்த கட்டினால வலி வந்து அந்த சிம்டம்ஸோட பேஷண்ட் வந்திருக்காங்க. இதுவும் மெட்டாஸ்டாட்டிக் கேன்சர் தான். ஸோ இந்த சினாரியோ ஒரு சைடு வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து மார்பகத்தில் சின்னதாக கட்டி இருக்குன்னு பேஷண்ட் வராங்க. நான் எக்ஸாமின் பண்ணி பார்த்துட்டு இங்கே இருக்குது, வேற எங்கேயும் பரவி இருக்கான்னு பார்க்கறதுக்காக ஒரு டெஸ்ட் எழுதி தரேன், பெட் ஸ்கேன்னு. எடுத்து பார்க்கும்போது பார்த்தா போனில் ஒரே ஒரு இடத்துல சின்னதாக டவுட்ஃபுல்லாக ஒரு லீஷன் இருக்குது. இப்போ இதை எழுதுனாலும் metastatic breast cancer தான் எழுதுவேன், கரெக்டாக? ரெண்டுமே எழுதுனா ஸ்டேஜ் ஃபோர் தான். ஆனால் ரெண்டு பேரத்தோட ட்ரீட்மெண்ட்டும் ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் ஒரே மாரி தான் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்கிறதும் கிடையாது. ஃபஸ்ட்டு சினாரியோவில் நோய் பரவி நோய் பரவுனதோட ஆர்கன் கஷ்டப்படுறதோட வெளிப்பாடோட வந்திருக்காங்க. ரெண்டாவது சினாரியோலையும் ஸ்டேஜ் ஃபோர் தான். ஆனால் பேஷண்ட்டுக்கு நான் ஸ்கேன் எடுத்து சின்னதாக ஒரு இடத்துல வளர ஆரம்பிக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். இதுவும் ஸ்டேஜ் ஃபோர் தான். ஆனால் இந்த ரெண்டு ஸ்டேஜ் ஃபோரும் ஒன்றும் இல்லை. ஸோ எல்லா மெட்டாஸ்டாட்டிக் பிரஸ்ட் கேன்சரும் ஒன்றும் இல்லைங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, அது என்ன ஏஜ் குரூப்பில் வருது, அவங்களோட கோமார்பிட் கண்டிஷன் என்ன, அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் எதை வச்சு டிசைட் பண்ணுறோம் மெட்டாஸ்டாட்டிக் பிரஸ்ட் கேன்சர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட ப்ரொக்னோஸ்டிக் மார்க்கர் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பயாப்சி எடுத்ததுக்கப்புறம் டாக்டர் ஒரு ஸ்பெஷல் டெஸ்ட் பண்ணணும், ரிசப்டார் ஸ்டேட்டஸ் பார்க்கணும்னு சொல்லியிருப்பார். அதாவது இஆர், பிஆர், ஹெர் டூ இந்த மாதிரி சில ஸ்பெஷல் டெஸ்ட், அடுத்து ஜெனட்டிக் டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருப்பார். இதை வச்சு தான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் என்னன்னு டிசைட் பண்ண முடியும். எக்ஸாம்பிள், இப்போ இஆர் பிஆர் பாசிட்டிவ், அதுக்கு ஒரு மாதிரி treatment. E R P R negative sir, H E R two வந்து த்ரீ ப்ளஸ், இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட். சார் மூணுமே நெகட்டிவ் மெட்டாஸ்டாட்டிக் கேன்சர், இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு மெட்டாஸ்டாட்டிக் கேன்சருங்கிறத மொத்தமாக அள்ளி போட்டு ஒரே பேக்கில் எடுத்துகிட்டு போக முடியாது. அது எங்கே மெட்ஸ் ஆயிருக்கு, அவங்க என்ன தொந்தரவுன்னு ஃபஸ்ட்டு வந்தாங்க, என்ன ஏஜ் குரூப்பில் வந்திருக்கு, எவ்வளோ வீரியமாக இருக்குது, எத்தனை இடத்துல இருக்குது, அந்த ஆர்கன் ஃபங்க்ஷனிங் எப்படி இருக்குது, உங்கள் E R P R H E R two status, genetic status என்ன, இவ்வளோ அதை வச்சு தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸே நெக்ஸ்ட் டிசைட் ஆகுது. இன்னொரு ஃபேக்டர் சொல்லவா, பிரஸ்ட் கேன்சர் கட்டி இங்கே இருக்குது, சின்னதாக நெறிக்கட்டி இருக்குது, எலும்பில் நான் பார்த்து கண்டுபிடிச்சேன்னு சொன்னேன் தெரியுமா? இந்த மாரி வந்த பேஷண்ட்டை stage 4 தான். இதுக்கு வந்து ஒரே ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா ஆலிகோ மெட்டாஸ்டட்டிக் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குது. இந்த மாதிரி ஆலிகோ மெட்டாஸ்டட்டிக் இருந்தால் நீங்கள் குணப்படுத்துகிற மாதிரியே ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம். பேஷண்ட்டுக்கு ஆறு மாதம் ஏழு மாதம் ட்ரீட்மெண்ட் பண்ணி முழுசாகவே கேன்சரே குணப்படுத்திடலாம். stage 4 தானே, நோய் கட்டுப்படுத்த முடியும் தானே சொன்னீங்க. இந்த இடத்துல குணப்படுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எல்லா ஸ்டேஜ் ஃபோரும் ஒரே மாதிரி கிடையாது. மெட்டாஸ்டாட்டிக் பிரஸ்ட் கேன்சருங்கிறதே ஒரு பெரிய டாபிக். அதை ஒரே பேக்கில் சொல்லக்கூடாது. எல்லாத்துக்குமே வந்துட்டு உங்கள் டாக்டரோட டிஸ்கஸ் பண்ணுங்கள். இது என்ன டைப் ஆஃப் கேன்சர் சார், என்னென்ன ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது, எல்லாம் வச்சு we can decide.